அதை விட்டு நீங்க அந்த இடத்துல போய் திசை காட்டும் கருவி வைக்கிறப்ப ஒரு பிளாட் இருக்குது. இப்படி பிளாட்னா கிழக்கு பார்த்த பிளாட்னா பிளாட்டுக்கு முன்னாடி இப்படி ரோடு இருக்கணும். இதுதான் ரோடு. அப்ப திசை காட்டும் கருவி கொண்டு நீங்க அந்த இடத்த வைக்கிறீங்க. இப்படி வைக்கிறப்ப முள்ளு காட்டுது. எப்படி காட்டுது அப்படின்னா, இது வடக்க காட்டுது, இது தெற்க காட்டுது, இது கிழக்க காட்டுது, இது இப்படி மேற்க காட்டுது. அப்ப இடத்த பாத்தீங்கன்னா இடம் வந்து இப்படி இந்த பக்கம் நேரா இருக்கும். இப்படி ஒரு இடம் இருந்ததுனாலுமே இந்த இடம் எதை பார்க்கும் அப்படின்னா வடக்கு கிழக்கு சந்திக்கக்கூடிய இந்த வடகிழக்கு மூலையை பார்க்கும். அப்ப இப்படி வடகிழக்கு மூலையை பார்க்குது அப்படின்னா நீங்க தாராளமாக அந்த இடத்துல கிழக்கு பார்த்து வீடு கட்டலாம். சரியா 90 டிகிரிக்காக இருந்தாலும் கிழக்கு பார்த்து வீடு கட்டிடலாம். இல்ல நான் சொல்ற மாதிரி திசைகள் இப்படி அந்த இடத்துல வச்சு பார்க்கும் பொழுது இப்படி கிராஸா இருந்துட்டாலும் நீங்க வீடு வந்து கிழக்கு பார்த்து கட்டிடலாம். ஆனா அந்த வீடு வந்து வடமேற்கு மூலையுடைய பார்வை நிறைஞ்சிருக்கும். அது நல்ல யோகத்தையும் தனவரவாயும் பொருளாதார முன்னேற்றங்களையும் கொடுக்கும். இது ஒரு டைப். இது ஏன் நான் டெப்தா உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து இந்த இடம் வாங்குற விஷயத்துல நிறைய ஏமாந்துடுறாங்க. இந்த வீடு கட்டுறதுல பணத்தை நிறைய பேர் இழந்து பரிதவிக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க வரவே கூடாது, நீங்களும் ஜெயிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு நான் இன்னைக்கு உங்களுக்கு இதுல போடுறேன்.